ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து சங்கடகர சதுர்த்தி பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, பாடாகப்படுத்தி எடுக்கக்கூடிய இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவரணும் தானே. வாழ்க்கையில் வந்து எத்தனை பெரிய போராட்டம் நடக்கிறது, அந்த கடன் சுமையில இருந்து வெளிவரணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. நாளை 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதி வந்து இன்று விநாயக பெருமான வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னாலே கடன் சுமையில இருந்து நிரந்தரமாக வெளிவரலாம். ஆனாலும் மேலும் வந்து மேலும் கடன் வாங்கி கொண்டே ஆடம்பர செலவு அதிகரித்து கொண்டிருந்தால் கடன் சுமை வந்து குறையாது. கடன் வாங்கவே கூடாது. வருமானத்திற்கு வந்து தகுந்தபடி செலவு செய்யணும், சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். வாங்கிய கடனை வந்து திருப்பி அடைக்கும் வரை வந்து புது கடன் வாங்கக்கூடாது என்று ஒரு சபதத்தை வந்து இன்றோடு எடுத்துக்கொள்ளுங்கள். சரி, நாளைய தினம் இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, எந்த பொருளை விநாயகர் கோவிலுக்கு வந்து நாம் நின்று தலையை சுற்றி போடுவது அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கடன் சுமையை வந்து நமக்கு கொடுத்து நம்ம வந்து கேளிக்கை செய்து பார்க்கக்கூடிய வேலை யாருக்கு தெரியுமா? இந்த கேது கிரகத்துக்கு தான் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கேது வந்து நமக்கு தரக்கூடிய கடன் துன்பத்தில இருந்து நாம தப்பித்து கொள்ளணும்னு சொன்னால் ஆணை முகத்தானை ஐந்து கரத்தனை நாம வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விநாயகர் வந்து சங்கட சதுர்த்தி அன்று வழிபாடு செய்தீங்கன்னா சங்கடங்கள் வந்து தீரும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கட சதுஷ்டியில வந்து விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு கைப்பொடி கொள்ளு தானியத்தை வந்து கையில் எடுத்து கொள்ளுங்கள். கொள்ளு கேதுக்கு வந்து உரிய தானியம்னு சொல்லப்படுகிறது. விநாயகரை மனமுருகி வேண்டி இன்றோடு வந்து என்னுடைய கடன் சுமையெல்லாம் வந்து என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நீங்கள் நான் கடன் வாங்கவே கூடாது என்ற தவறையும் இந்த தவறையும் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியும் இந்த கடன் சுமையில இருந்து மட்டும் என்னை காப்பாற்று என்று மனம் உருகி வேண்டி கையில் இருக்கக்கூடிய ஒரு பொடி கொள்ளை தலையில் வந்து 3 முறை இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கமாக சுற்றி அந்த கொள்ளை விநாயகர் கோவில்லையே வந்து தூவி விட்டு வரணும். அந்த விநாயகர் கோவிலில் மரம் செடி கொடிகள் இருந்தால் அந்த இடத்துல தூவி விடுங்கள். காக்கை குருவிகள் வந்து அந்த கொள்ளையை வந்து சாப்பிட்டு விடும். இவ்வளவு தாங்க பரிகாரம். அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் இன்னும் சிறப்பு. அந்த பிள்ளையாரிடமும் சென்று அரச மரத்தை வந்து 27 முறை வந்து வலம் வந்து இந்த கொள்ளை வந்து உங்கள் தலையை சுற்றி அந்த அரச மரத்தை வந்து சுற்றி தூவி விட்டு கூட நீங்கள் வந்து விடலாம். உங்களுக்கு வந்து கடன் சுமை வெகு சீக்கிரத்தில் வந்து அடைந்து விடும். கடன் சுமையால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு ஒரு வரம்னு தான் சொல்லணும். விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள், விநாயகருக்கு விளக்கு போடுங்கள், பரிகாரத்தை வந்து செய்யுங்கள், ஒரு சிறிது தேங்காயை உடையுங்கள், நேராக வந்து வீடு திரும்புங்கள். இவ்வளவுதான். ஞாயிற்றுக்கிழமை வந்து அசைவம் சாப்பிடாமல் என்னால் வாழவே முடியாது என்றெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாவது வந்து இந்த பரிகாரத்தை செய்துட்டு பிறகு வந்து உங்கள் வாழ்க்கை வழக்கத்தை வந்து நீங்கள் தொடங்குங்கள். அப்படி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.